अरे
ரவிக்குமார் குரங்குகளை விரட்டுவதில் கை தேர்ந்தவர். டெல்லியில் குரங்குகள் தொல்லை அதிகம். இந்த குரங்குகள் அரசாங்க கோப்புகளை திருடுவது, பாராளுமன்ற நுழைவாயிலை தடுப்பது என அரசாங்க கட்டடங்களில் தொல்லை செய்து ஆட்டி படைக்கின்றன. அதிர்ஷ்டவசமாக ரவிக்குமார் போன்ற குரங்கு பிடிப்பவர்கள் லங்கூர் குரங்கை போலவே ஒலி எழுப்பி அவற்றை கட்டுப்படுத்துகின்றனர்.
ये कहता है
சிறுவயது முதலே விலங்குகள் மீது எனக்கு தனி பிரியம் இருந்தது. ஆரம்பத்தில் லங்கூர் குரங்கை செல்லப்பிராணியாக வளர்த்து வந்தேன். அவற்றின் பழக்க வழக்கங்களுக்கு பழகிவிட்டதால் இதன் மூலம் வருமானம் வரத் தொடங்கியது.
रोजगार भी मिल गया। काफ़ी दिन ये कहता है लंगूर के
பல நாட்களாக நான் வளர்த்து வந்த லங்கூர் குரங்கை வைத்து மற்ற குரங்குகளை விரட்டி வந்தேன். பின்னர் மேனகா காந்தி அமைச்சரவையின் கீழ் லங்கூர் குரங்குகளை வளர்க்க தடை விதிக்கப்பட்டது. அப்போதிலிருந்து எனது லங்கூர் குரங்கின் துணை இல்லாமல் நானே இந்த பணியை செய்து வருகிறேன்.
अब मैं बगैर लंगूर के करता हूँ। ये कोई आम काम नहीं है, ये स्पेशल जॉब।
இது மற்ற தொழில்களை போன்றதல்ல. இது தனி வகையான வேலை. தனித்திறன் கொண்டவர்கள் விலங்குகளை கையாள்வதில் நிபுணத்துவம் பெற்றவர்களால் மட்டுமே இதனை செய்ய முடியும். குரங்குகளை காயப்படுத்தாமல் அவற்றைப் போலவே ஒலி எழுப்பி மட்டுமே இதனை செய்து முடிக்க முடியும்.
हानि पहुँचाए उसको लंगूर की आवाज़ से भगा दे,
குரங்குகளை பிடிக்க அதிக தேவை இருப்பதை கவனித்த குமார் இந்த தொழிலில் இறங்கி குரங்கு பிடிக்கும் ஆயிரம் பேரை பணியில் சேர்த்தார்.
जैसे गार्ड को दे दिए, अब गार्ड
சில நேரங்களில் முன் அனுபவம் இல்லாத பாதுகாவலர்களை குரங்குகளை விரட்டும் பணியில் ஈடுபடுத்துவார்கள். விலங்குகளை குறித்து ஒன்றும் அறியாதவர்கள் குரங்குகளை கற்களால் குச்சிகளால் தாக்குகின்றனர்.
हुआ करता है।
தங்களது திறமையால் தொல்லை தரும் குரங்கு கூட்டத்தை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் விரட்டுவதன் மூலம் அரசாங்க கட்டடங்களை தடையின்றி இயக்க வைக்கின்றனர்.
अगर ये कहता है हम भगाएंगे तो उसको लंगूर की आवाज़ निकालेंगे तो बगैर हानि पहुंचाए बगैर नुकसान किए, क्योंकि हम उनको भगा तो रहे, उनको कोई पीड़ा भी ना पहुंचे।
குரங்குகளுக்கு எவ்வித தீங்கும் விளைவிக்காமல் லங்கூர் குரங்குகளைப் போல ஒலி எழுப்பி அவற்றை விரட்டுவதால் இதைவிட சிறந்த வழி வேறெதுமில்லை.